ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? கொரோனா பரவுதுன்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் எல்லாம் சேஃபாக இருங்க. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏரியாவில் மார்க்கெட் கூறு தான் போடுவாங்க. நான் எல்லாத்துலேயும் வாங்கியிருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பத்து பத்து ரூபா தான். நான் அதில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வாங்கியிருக்கேன். இவ்வளோ கத்திரிக்காயும் சேர்த்தே பத்து ரூபா தான். பாருங்கள். அப்புறம் அடுத்தது இந்த இந்த காய் என்ன பேருன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு இந்த காய் பேர் தெரில. ஆனால் இங்கே வந்து பீன்ஸுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு பேர் தட்டாங்காய். ஆனால் பீன்ஸுன்னு சொன்னாங்க. நான் பாட்டி இது பீன்ஸ் கிடையாது, இது தட்டாங்காயின்னு சொன்னால், இல்லைம்மா இது தட்டாங்காய் கிடையாது, இது பீன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பீன்ஸா தட்டாங்காயான்னு உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இது பத்து ரூபா. அப்புறம் இந்த மாங்காய் எனக்கு சும்மா ஓசியில் கொடுத்தாங்க. அப்புறம் அப்புறம் இந்த இந்த காய் பேர் என்ன? ஐயோ, இந்த காய் பேர் மறந்துச்சு. பீக்கங்காய். இந்த பீக்கங்காய் மட்டும்தான் இருபது ரூபா. அப்புறம் இந்த கேரட்டும் இந்த பீன்ஸும் சேர்ந்து பத்து பத்து ரூபா. அந்த முட்டைக்கோஸ் பத்து ரூபா. இது பாருங்கள் எவ்வளோ கிழங்கு, வெறும் பத்து ரூபா தான். அப்புறம் இவ்வளோ வெண்டைக்காய் பாருங்கள், எவ்வளோ வெண்டைக்கான்னு. வெண்டைக்காய் நிறைய கொடுக்குறாங்க. அப்போ எவ்வளோ வேணாம் பாட்டி, வேண்டாம் இவ்வளோ வேண்டான்னு சொன்னாங்காட்டிக்கு எடுத்துகிட்டு போமா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இவ்வளோ வெண்டைக்காய் பத்து ரூபா. உங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி கொடுப்பாங்களான்னு சொல்லுங்கள். அப்புறம் இவ்வளோ கொத்தவரங்காய், இவ்வளோ வெண்டைக்காய் பத்து ரூபா தான். அவ்வளோ வெண்டைக்காய் வச்சுருக்காங்க. இருபது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் முக்கால் கிலோ வச்சுருப்பாங்களாட்டிருக்கு. வெண்டைக்காய் ரேட் உன்னை கம்மியாக என்னன்னு தெரில. அப்புறம் இது பத்து ரூபா. அப்புறம் இவ்வளோ கொத்தவரங்காயும் சேர்த்து பத்து ரூபா தான். அப்புறம் இந்த முள்ளங்கியும் எனக்கு அந்த பாட்டி ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அப்புறம் இந்த உருளைக்கிழங்கு பாருங்கள், இவ்வளோ உருளைக்கிழங்கும் சேர்த்து வெறும் பத்து ரூபா தான். அப்புறம் பச்சை மிளகா வாங்கியிருக்கேன், அதுவும் பத்து ரூபா தான். மொத்தமாகவே இது எல்லாமே சேர்த்து, இந்த கோஸும் பத்து ரூபா தான், கோஸ் சொன்னேன்னு நினைக்கிறேன். அப்புறம் இது எல்லாமே சேர்த்தே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே எவ்வளோ இருக்கும்? பத்து, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, பச்சை மிளகாயோட எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறுரூபா. நூறுரூபாய்க்குள்ளேயே நான் சந்தை செலவு முடிச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் அது போக பார்த்திங்கன்னா இந்த கருகாப்பில் பத்து ரூபா. இந்த மல்லி கட்டு பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசு, செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இருபது ரூபா தான். செம்மையாக இருக்குல்ல, தலை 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 தலைன்னு இருக்குது. அப்புறம் இந்த புதினா பத்து ரூபா. ஃபுல்லாக எல்லாமே வாங்கிட்டு எங்கள் குட்டி பையனுக்கு திராட்சை, அப்புறம் மாதுளம்பழம். அவ்வளோதான் இன்றைக்கி செலவு. அப்படி இப்படின்னு ஒரு முந்நூறுரூபாக்குள்ளே முடிச்சுட்டு வந்துட்டேன். ஓகே பாய், எல்லாம் பத்திரமா இருங்க, சேஃப்டியாக இருங்க. கொரோனா ஜாஸ்தி பரவுதுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். ஓகே பாய். டேய் கம்முன்னு இருடா.